அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி பதினான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க வாழ்த்துகின்றேன். அன்பானவர்களே, விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் விட்டு செல்கின்றார்கள். உறவுகளை இழந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கின்றார்கள். உறவுகளை இழந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கின்றார்கள். எனவே விட்டு கொடுப்பவர்களை நாம் ஏமாளியாகவோ விட்டு கொடுப்பவர்களை பிழைக்க தெரியாதவர்களாகவோ நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. உறவுகளையும் அன்பானவர்களையும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுப்பவர்கள் நிச்சயம் கெட்டுப்போவதில்லை. ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.